எங்க மேல அபிமானம் காட்டுற திமுகவை பாருங்க. நாங்க ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிறாங்களாம். கேட்கிறவன் கிணப்பையில இருந்தா எருமை ஏரோப்ளேன் ஓட்டுன்னு சொல்றாங்கல்ல, எருமை ஏரோப்ளேன் ஓட்டுன்னு அந்த கணக்குல பேசுறாங்க. எங்களை கூட்டல் கழித்தல் பாக்குறத விட்டுட்டு மதுரை தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன செய்யறதுன்னு நிதி அமைச்சர் சொல்லியிருக்கணும். அதெல்லாம் நல்லா இருக்குங்க அண்ணன் தம்பி. இல்ல நீ ஏப்பா அதெல்லாம் கவலைப்படுற? யார சொன்னாலும் சரிங்க, அண்ணா திமுக பொறுத்தளவுக்கு புரட்சி தலைவர், புரட்சி தலைவர் அம்மா, இன்னைக்கு எடப்பாடியார், எங்களை பொறுத்தளவுக்கு நாங்க தான் எஜமானர்களை ஒழிய நாங்க யாருக்கும் அடிமை. இங்க வந்து வெள்ளைக்குடை வேந்திய வெள்ளைக்குடை பிடித்த வேந்தனாக நாங்க மாறவே மாட்டோம். என்னைக்கும் எதிர்கட்சியா இருக்கும்போது கருப்பு பலூனை பறக்க விடுறது, அதே மாதிரி ஆளுங்கட்சியா இருந்தோன்னா வெள்ளைக்குடை பிடிப்பது, இது நாங்கள் எங்களுடைய செயல். அது அவங்களுடைய தலைவருக்கு சொல்ல வேண்டியது எங்களுக்கு சொல்றாரு. எங்களை கூட்டல் கழித்தல் பார்க்கறத விட்டுட்டு மதுரை தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன செய்யறதுன்னு நிதி அமைச்சர் சொல்லியிருக்கணும். பாருங்க, 2026ல 20 லட்சம் மாணவர்களுக்கு மடிக்கணி நான் அதை கேள்வி பட்ஜெட்லேயே பேசினேன். 20 லட்சம் மடிக்கணி கொடுக்குறோம், அவங்க கேட்குற மாதிரி கைக்கணினி கொடுக்குறோம், மடிக்கணினி கொடுக்குறோன்றாங்க. இந்த மடிக்கணினி கைக்கணிலாம் எங்க போச்சு இந்த 4 ஆண்டுகள்ல? ஏப்பா கொடுக்கல? சரி, எங்க காலத்துல சாஃப்ட்வேர் கிடைக்கல வைக்கலன்னு சொன்னதுனால டெண்டர் விட முடியலன்னு சொன்னாங்க. நீ அப்பவே வந்தோடனே செஞ்சிருக்கலாம்ல, செய்யறேன்னு சொன்னீங்க. சரி, தாலிக்கு தங்கம் கொடுத்துருங்க, கொடுத்துருக்கலாம்ல. எதுவுமே செய்யாம அதை காட்டில அரசு ஊழியருக்கு சரண்டர் லீவு 15 நாள். எப்படி அரசு ஊழியர்களை ஏமாத்துறாங்க பாருங்க. எங்க கொடுத்துட்டாங்க? இன்னும் கொடுக்கலையே. 2026ல தான் கொடுப்பாங்களாம், அது ஏப்ரல்ல. அதான் கேப்பையில நெய் உழுதுனா கேட்பாரு. அவங்க எல்லாருமே கேட்கிறாங்க. யார் அரசு ஊழியர்கள்லாம் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க, வச்சிட்டு இருக்காங்க. எனக்கு ஏகோபித்த பாராட்டு, எனக்கு ஏகோபித்த பாராட்டு சார். எங்களுடைய குறைகளை மனக்குறைகளை நீங்க தான் பேசியிருக்கீங்க. நீங்க ஒரு சட்டமன்ற உறுப்பினர் பேசுனது எங்களுக்கெல்லாம் மகிழ்ச்சி சார். அப்படியாவது விடியல் கிடைக்குதா அப்படின்னு பாக்குறோம். நாங்க கொண்டு வந்த பாவத்தை நாங்க தான் தீர்க்க போறோம். நாங்க கொண்டு வந்து வச்ச பாவத்தை நாங்க தான் தீர்க்க போறோம்னா என்ன அர்த்தம்? 2026ல பொங்க வச்சிருவாங்க, வெட்டிட வேண்டியதான் கடா. வெட்டுறதுக்கு தயாரா இருக்காங்க. அதுக்கு இந்த அரசாங்கம் இருக்கு, அடிபணிந்திருக்கு என்பது ஒண்ணு. ஒரு சின்ன தம்பி, நீ வெற்றி கேட்டதா சொல்றேன் சார். 1000 கிலோமீட்டர் 1000 கிலோமீட்டர் போடுறதுக்கு 2000 ரூபா ஒரு சட்டம ஒரு அரசவை ஒதுக்கு, நிதி அமைச்சர் ஒதுக்குற. எப்படி 1000 கிலோமீட்டருக்கு 2000 ரூபா ஒதுக்குற, 2000 கோடி, 2000 கோடி ஒதுக்குறவர். இந்த ஆண்டு போன ஆண்டு கிராம சாலையை புதுப்பிக்கிறது. இந்த ஆண்டு என்ன செய்யற, 6200 கிலோமீட்டர் இந்த ஆண்டு என்ன 2000 கோடி. இது எப்படி சார் முடியும்? கேட்கிறவன் கிணப்பையில இருந்தா ஏரோப்ளேன் ஓட்டுன்னு சொல்றாங்க. இல்ல எருமை ஏரோப்ளேன் ஓட்டுன்னு அந்த கணக்குல பேசுறாங்க.
சார், முன்னாள் அமைச்சர்
அதனால நாங்க யாருக்கும் பயப்பட வேண்டியதில்லை. நான் கேட்க வேண்டிய வருது, நான் யாருக்கும் பயப்பட வேண்டியதில்லை.
என்னன்னா
எங்களுடைய ஒத்த கட்சிகள், எங்க கட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆளுகிற கட்சியாக மாற்றுவதற்கு, எங்க பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் முதலமைச்சராவதற்கு, அவர் தலைமையில் அமைச்சரை அமைப்பதற்கு யார் ஒத்துக்கிறாங்களோ அதற்குத்தான் அவர்களோட தான் கூட்டணி என்பதை எங்க பொதுச் செயலாளர் சூசகமாக சொல்லியிருக்கார்.
பிஜேபி வந்துட்டாலும்
சார் இதையே நான் சார் வலியுறுத்தி இருக்கிறாரு. சார், இதையே தான் வலியுறுத்தி இருக்கிறாரு.
அதெல்லாம் எதுக்கு நீங்க
முன்னாள் அமைச்சர் வைகைச்செல்வன் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, சசிகலா வந்து எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளராகவும் ஏத்துக்கிற தயாராக இருக்கிறாங்க. அதை வந்து அவங்க எடப்பாடி ஏத்துக்கிட்டாரு. மிக விரைவில் இணைப்புக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்கிறாரு, பேசியிருக்கிறாரு. உங்களுக்கு எதுவும் தகவல் இருக்கா சார்?
அவர் கருத்தான் இது. எங்களுக்கெல்லாம் தகவல், அவருக்கு தகவல் வந்திருக்கு, அவர் சொல்லியிருப்பார். என்கிட்ட கேள்வி கேட்கிற சொல்லுங்க. பொதுச் செயலாளர் கேட்டது நான் சொல்லிட்டேன். பொதுச் செயலாளர் போனோம்.
பிரேமலதா மேடம்
நேற்று கூட நாங்கள் இப்தார் விருந்து நடத்தினோம். இந்த இப்தார் விருந்தே எங்க அம்மா நடத்தினாங்க சொந்த காசுல. இப்ப எடப்பாடியார் நடத்து சொந்த காசாப்பா. நீ இஸ்லாமியா இருந்த, நீ இஸ்லாமிய அமைப்பா இருந்து நீ நடத்தி நாங்க போய் கலந்துக்கிறதில்ல, எங்க தலைவர் கலந்துக்கல. இஸ்லாமிய அமைப்பை நாங்க அழைத்து எங்க காசுல, எங்க கட்சி காசுல, எங்க பணத்துல இப்தார் விருந்து எங்க அம்மாவும் நடத்தினாங்க. இதே மாதிரி கிறிஸ்தவ விழாவும் அப்படியா, கிறிஸ்துமஸ் விழாவும் நாங்க நடத்தினோம், இதுவும் நடத்துறோம். இந்தியாவுல எந்த கட்சியும் அப்படி நடத்துறது இல்லை. உண்மையான மதசார்பற்ற கட்சி இந்தியாவிலே அதிமுக ஒன்றுதான்.
சார் இங்க இந்த பிரேமலதா மேடம் வந்து தமிழக பட்ஜெட்டை பயங்கரமா பாராட்டியிருக்காங்க. சிஎம் வந்து பிறந்தநாளுக்கு வாழ்த்து சொல்றாரு. உங்களோட ராஜ்யசபா சீட் கணக்குல வந்து அவங்க வெளியே போற மாதிரி பிளான் இருக்கா?
அவங்ககிட்ட தான் கேட்கணும், எங்களுக்கு என்ன தெரியும்?
இல்ல அப்படி ஏதோ சிக்னல் இருக்க மாதிரி தெரியும்.
நான் சொல்ற கேளுங்க. நீங்க சீனா இருக்கு, அவங்ககிட்ட கேளுங்க. அந்த அம்மா வருவாங்கல்ல, நம்ம மதுரையின் மருமக தானே, அடிக்கொருக்கா வருவாங்கல்ல. எங்க தானே அப்படின்னா அவங்க இங்கே தான் வருவாங்க. அவங்ககிட்ட கேட்க வேண்டியது என்கிட்ட கேட்டீங்கன்னா
விஜய்க்கு துணை முதலமைச்சர் பொறுப்பு தரப்போறதாகவும் ஒரு பேச்சு சொல்றாங்க. அப்படி ஒரு டீல் டீல் டீல்
1000 பேச்சு பேசுவாங்க. தம்பி தம்பி தேர்தல் வரந்தொட்டிக்கு என்னென்னமோ பேசுவாங்க. அதெல்லாம் இப்ப தேவையா? எங்க மேல அபிமானம் காட்டுற திமுகவை பாருங்க. நாங்க ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிறாங்களாம், நாங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறோம். திமுக எந்த காலத்துலப்பா அண்ணா திமுக ஆடு நடையுது அதை ஓனாய் அழுத கதையா என்ன சொல்றாரு பாருங்க. நாங்க நல்லா இருக்கணும்னு திமுக நினைக்குதான். எங்க அம்மா மேல வழக்கு கொடுத்து பாவம் இன்னைக்கு கோடிக்கணக்கான 2G அலை கட்டண 1,76,000 கோடி கொள்ளையடித்த குடும்பம் 212 கோடி ரூபா கலைஞர் டிவிக்கு வாங்கினாங்கன்னு சொல்லி மேல விசாரணை நடக்கு சிபிஐ, கீழே கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தினது. கூடா நட்பு கேடா விளையும் சொன்ன கலைஞர் திரும்ப காங்கிரஸோட தான் இது வரைக்கும் கூட்டணியில் இருக்காங்க. அவங்க வந்து எங்களுக்கு நல்லது செய்றாங்க. ஏன் அன்னைக்கு எங்களை வீழ்த்தணுன்றதுக்கு தான் திமுக இந்த மாதிரிலாம் நடவடிக்கை எடுக்குது. நம்ம மேல 1000 அபத்தூர் வந்தாலும், நம்மளை ஜெயிலில், நம்ம மகளை ஜெயிலில் பிடிச்சி போட்டாலும், சகோதரியை ஜெயிலில் பிடிச்சி போட்டாலும்,
அதுல உண்மையில அக்கறை இருக்குல்ல சார். அதிமுக வலுவா இருக்கிறது தமிழ்நாட்டு அவங்க நினைக்கிற தப்பு இல்ல.
அது நினைச்சா இது மாதிரி வழக்கு போட்டிருக்க மாட்டாங்களே, எங்க அம்மா மேல போய் வழக்கு போட்டிருக்க மாட்டாங்க, அத்தனை பிறல் சாட்சி ஆக்கியிருக்க மாட்டாங்க, கர்நாடகத்துக்கு கொண்டு இருக்க மாட்டாங்க. இவங்க மேல எல்லாம் எப்படி போடுறது? விஞ்ஞான ரீதியாக ஊழல் பண்ண கட்சின்னு சக்காரியா கமிஷன் 69லயே சொல்லிட்டாங்க, 76லயே சொல்லிட்டாங்க. அதனால அந்த கட்சி என்னைக்கும் எங்க மேல கரணமா இருக்க மாட்டாங்க. நானும் சொல்றேன், எங்களை பொறுத்தளவுக்கு எங்களுக்கும் திமுகவுக்கும் வரப்பு தகராறுலாம் கிடையாது, நில தகராறு கிடையாது, கொள்கை முரண்பாடு. எங்க தலைவரை அழிக்கணும்னு நினைச்சாங்க, அரசியல் அப்புறப்படுத்தணும்னு நினைச்சாங்க. எங்க அம்மாவை அரசியலேருந்து வேணும், அரசியலே இருக்கக்கூடாது அப்படின்னு நினைச்சு குல முயற்சி கூட செஞ்சாங்க. அப்படிப்பட்ட கட்சி எங்களுக்கு செய்வாங்களாங்க? ஏன் குலபாத கட்சி திமுக. அது போய் எங்க மேல கஷ்டம்னா என்னங்க நாட்டுல இவன் நம்புவான்? ஒரு அண்ணா திமுக தொண்டைங்க
தன்னோட எதிர் திடமா இருக்குன்னு அவர் நினைக்கிற தப்பு.
யாரு நினைக்கிறது?
ஒருவேளை இப்ப பாவம் பார்க்கலாம் இல்லைங்களா? முன்னாடி வந்து அதிமுக வந்து ரொம்ப திடமா இருந்தது, இப்ப வந்து
நாங்க அதை கேள்வி இப்ப திடமா இருக்கோம். இப்ப விவசாயிகள், இந்த அரசாங்கம் விவசாயிகளுக்கும் அல்வா கொடுத்துருச்சு, ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள், அங்கன்வாடி பணியாளர்கள், பகுதி நேர ஆசிரியர்கள் சொல்லிட்டே போகலாம், எல்லாருக்கும் அல்வா கொடுத்துட்டாங்க இந்த ஆட்சி. எல்லாருமே எங்க பக்கம் இருக்காங்க, எடப்பாடியார் பக்கம் இருக்காங்க. அதனால இதை மட்டும் போடுங்க, நான் மத்ததை அதை போட்டு
சார் இந்த 15 வருஷத்துக்கு சார்.
செங்கோட்டையன் எடப்பாடி பழனிசாமி உறவு எப்படி?
அதெல்லாம் நல்லா இருக்குங்க. அண்ணன் தம்பி இல்ல, நீ ஏப்பா அதெல்லாம் கவலைப்படுறீங்க? நீங்க மத்த இந்த இந்த நீங்க சொல்ற கேளுங்க, இந்த சட்டசபையில கொண்டு வந்திருக்க வரவு செலவு பட்ஜெட்டை நீங்க அலசி ஆராயுங்க. மக்களுக்கான பட்ஜெட்டா அது? மக்களுக்கு பயன்படுமா? இது வரைக்கும் சொன்னதெல்லாம் சரிப்படுத்திருக்காங்களா? ஸோ இப்ப இவங்க நிறைவேற்றக்கூடிய பட்ஜெட்டா அப்படின்னு பாருங்க.